ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து அட்சய திருதியை இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்த vlogல ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். அட்சய திருதிக்கு தானம் பண்ணுறது நல்லது, அதுவும் அன்னதானம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு vlogல கூட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? இன்னைக்கு வந்து அட்சய திருதினால நம்ம வந்து அன்னதானம் தான் வந்து பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து கொண்டக்கடலை வச்சு சென்னா கிரேவியும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா பூரியும் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணுறேன், எப்படி வந்து வீட்டிலேயே நம்ம வந்து சமைச்சு அன்னதானத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்றத டிப்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சி டீ போட்டு எல்லாருமே வந்து குடிச்சாச்சு. ஏன்னா எனக்கு வந்து த்ரோட் ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ அதனால் பிளாக் டீ மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்து தான் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து உப்பு போட்டு கொண்டக்கடலையை வந்து வேக வச்சாச்சு அந்த சைடு. அதுக்கப்புறம் மாவு வந்து பிசைய ஆரம்பிச்சிட்டேன். எப்பவும் போல தான் மாவு, கோதுமை மாவு, அது கூட உப்பு, தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தியை விட இந்த பூரி வந்து மாவு பிசைறது ரொம்ப ஈஸி தான். சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரணுமே அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிட்டே இருக்கணும். நான் வந்து இந்த சைடு குக்கர் விசில் வந்துட்டு இருந்ததா, அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாவை வந்து சின்ன சின்னதாக உருட்டியும் வச்சுட்டேன். அப்போ தான் நம்மளால ஈஸியாக வந்து எடுத்து எடுத்து பண்ண முடியும். அப்புறம் இந்த சைடு கொண்டக்கடலையும் சூப்பராக வெந்திருந்தது. இப்படி நல்லா அமுக்கி பார்க்கணும். நல்லா அமுக்குச்சுட்டா தான் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கணும். சாஃப்டாக பாருங்களேன், எனக்கு கை வேற சுடுது, பயங்கர சூடாக இருந்தது. ஏன்னா டைம் வேற ஆயிடுச்சு இல்லையா. தம்பிக்கு வந்து ஸ்கூலு 7:30 மணிக்கு, அவனுக்கும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அன்னதானமும் பண்ணணும் இல்லையா. அதுக்குனால சீக்கிரமாக நான் வந்து சென்னா மசாலா எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிருவேன். அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ், சோம்பு, அது கூட வரமிளகா வந்து சேர்த்துப்பேன். அதை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வெங்காயம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் அரைச்சி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து சுருள சுருள வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து சிம்பிளான மசாலா தான் நான் வந்து போட போகிறேன் இன்னைக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். பட் இந்த இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் வந்து நான் எப்போவுமே காரம் வந்து அதிகமாக தான் வைப்பேன். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. மல்லித்தூள் நல்ல கலராக இருக்குது பாருங்கள். நாங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்த மல்லி வச்சு வறுத்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதான் வந்து டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நல்லா சுருள சுருள வதக்குனதுக்கப்புறம் நம்மளோட கொண்டக்கடலையும் அதில் இருக்க தண்ணியும் சேர்த்தே வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கொண்டக்கடலை அவிச்சதை வந்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு சேர்த்தோம்னா கிரேவி வந்து நல்லா திக்னஸாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் கடைசியாக இந்த மாதிரி சேர்த்துட்டு அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம் ஒரு கொதி. ஏன்னா அது கிரேவி பதத்துக்கு கொஞ்சம் சுண்டி வரும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டா சிம்பிளான சென்னா மசாலா வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் இப்படி பண்ணியிருக்கீங்களா, இல்லை இப்படி தான் நீங்களும் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தானம் அன்னதானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும்.
கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு டேஸ்டியான ஒரு இதுவாகவும் இருக்கும், எல்லாருக்குமே வந்து பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அதனால தான் தம்பிக்கு ஃபஸ்ட்டு 2 பூரி மட்டும் போட்டு அவனுக்கு வந்து சென்னா மசாலா வச்சு அவரை வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டாச்சு. என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்னோட பையனை வந்து கிளப்பி விட்டுருவாங்க. ஆல்ரெடி நிறையா இதில் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால தான் என்னால் பண்ண முடியுது. அதுக்கப்புறமா பூரி வந்து பார்த்தீங்கன்னா, சாரி பூவின்னு வருது. பூரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டேன் பார்த்தீங்களா. மொத்தமாக தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சூடு பண்ணி ஒன்று ஒன்றா போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். அப்பப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி தேய்ச்சி போட்டுகிட்டே இருந்தோம்னா தனியாக போடும்போது அது வந்து சரியாக வராது நமக்கு. அதனால மொத்தமாக அந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போவுமே பூரி போடும்போது நல்லா ஃப்ளஃபியாக வரணும்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி நம்ம எடுத்து எடுத்து தூக்கி விட்டாலே போதும், சூப்பராக வந்து பூரி வந்துடும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து இதுக்கு பெர்ஃபெக்டாக பிசையணும், அது இது போடணும் அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான். எல்லா பூரியும் பாருங்க சுட்டு எடுத்துட்டேன். வா எப்படி இருக்கு பாருங்க என்னோட ஃபேஸு, சரியான வெக்க. ஆனால் நான் காலையில் அதுக்காக தான் வந்து குளிக்கல. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம வந்து பிரசாதம் பண்ணி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோது பண்ணினாலுமே ஒரு திருப்தி மனசுல வந்து இருந்தது. ஒரு 10 பேர் நம்மளால சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபாயில் ஷீட்டில் உள்ள டிஃபன் பாக்ஸ் எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு பிறந்த நாளோ, எங்கள் வீட்டில் பெரியவங்க இறந்துருப்பாங்களே நினைவு நாள் வரும்போதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தோணும் போதோ நான் வந்து இந்த மாதிரி 10 பேருக்கு, 20 பேருக்கு, 25 பேருக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துருவேன். எப்போவுமே வெஜிடபிள் ரைஸ் வந்து பண்ணுவேன், வெஜிடபிள் பிரியாணி மாதிரி பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். இந்த இன்னைக்கு வந்து பூரியும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இது 2 ஆப்ஷன் தான் நான் வந்து அடிக்கடி எடுத்துப்பேன். இது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி பண்ணும்போது அது கூடயும் இது சென்னா கிரேவி தான் வந்து வைப்பேன், சென்னா மசாலா தான் வைப்பேன், அதுக்கும் சூட்டபிளாக இருக்கும். இந்த பூரி பண்ணும்போது இதுக்கும் சூட்டபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்களுக்கு மட்டும் கொஞ்சம் திருப்பி மாவு பிசைகிற மாதிரி இருந்தது. பிசைஞ்சு அம்மாச்சிக்கு மாமாவுக்குலாம் லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அம்மாச்சிக்கு வந்து சாரி பிரேக்ஃபாஸ்ட்டு, மாமாவுக்கு வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு அவருக்கு வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து கெலாக்ஸ் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பேக் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. இப்போவுமே எனக்கு பூரி வந்து நீ போடு எனக்கு தேய்ச்சி கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க. நீங்கள் வந்து கிளம்புங்க ஆஃபீஸ்க்கு, உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து சமையல்னாவே கொஞ்சம் பிடிக்கும். எப்படின்னா நம்மளோட சமையலை ஒருத்தவங்க பாராட்டிட்டாலே போதும், இன்னொரு பல மடங்கு நம்ம செய்யணும்னு நினைப்போம். அது எல்லா ஒரு பெண்களுக்குமே உள்ள ஒரு குணம்தான். அது வந்து எங்கள் வீட்டில் வந்து சின்னதாக ஒரு விஷயம் பண்ணாலும் என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதுதான் இன்னும் என்னை வந்து பண்ண வைக்கிது. பூரியை வந்து பார்த்திங்கன்னா ஃபாயில் ஷீட்டில் நல்லா ரேப் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். அதில் அப்புறம் ஃபாயில் ஷீட் டிஃபன் பாக்ஸில் வந்து சென்னா கிரேவி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வாழைப்பழம் வச்சு இந்த மாதிரி ஒயிட் செலோ டேப்பை வச்சு ஒட்டி வச்சிட்டோம்னா அப்படியே அவர் போகும்போது எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா ஒன்று ஒன்றா தேடி தேடி எடுத்து கொடுக்கணும் இல்லையா. இந்த மாதிரி 3 செட்டு செட்டாக இருக்கும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 11 பேருக்கு வந்து பண்ணியிருந்தோம். எப்போவுமே ஒத்தப்படையாக தான் கொடுப்போம். அது வந்து நம்ம ஊரில் வழக்கம் தானே. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கவரில் என்னோட ஹஸ்பண்ட் வந்து நீட்டாக எடுத்து வச்சு கொண்டுட்டு போய் கொடுக்கணும் இல்லையா. ஒவ்வொரு பாக்ஸ்லையுமே 3 3 பூரி வச்சிருந்தேன். அது கூட வாழைப்பழம் வச்சது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். அங்கே போய் கொடுத்துட்டு அவங்க, அதுவும் பெரியவங்க வயசானவங்க இல்லையா, அவங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணாங்களாம். அவ்வளோ சந்தோஷப்பட்டு வந்து சொன்னார். என்னோட பையன் பாருங்க, போகும்போது பயங்கர அழுக பண்ணுறான் டெய்லியும். அப்புறம் ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க. அப்புறம் சொன்னார், என் பெரியவங்களாம் நல்லா ஆசீர்வாதம் பண்ணாங்க, ஆசீர்வாதத்தை உனக்கே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. நம்ம ஃபேமிலிக்காக தான் எல்லாமே செய்கிறோம். அது போக நம்மனால ஒரு 10 பேருக்கு இன்னைக்கு ஒரு ருசியான சாப்பாடு சாப்பிட முடியுதுன்னு நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் நானும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த ட்ரெஸ் ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு. ஆல்ரெடி ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி ஒரு விலாகில் ஷேர் பண்ணியிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கீழே விழுந்து என்னோட பேண்ட்டு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அம்மாச்சி, அதாவது என்னோட மாமியார் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் அழகாக ஸ்டிச் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு நாள் தான் போட்டேன், அன்னைக்கே விழுந்து அதை பேண்ட்டை வந்து முட்டிக்கிட்ட வந்து கிழிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைலர் அக்கா இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து தைச்சிருந்தேன். இன்னைக்கு தான் வந்து போட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. எனக்குமே இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்அப்லாம் ஆயிட்டாச்சுல. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து பிரசாதம் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சேமியா பாயாசம் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த சேமியா கோதுமையில பண்ணது தான். நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. பாலை நல்லா காய்ச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க பால். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேமியாவை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு கொஞ்சம் சுண்டுனதுக்கு அப்புறமா நம்மளோட சேமியாவை சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தூவி விடுங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஏன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபினா அது வந்து சேமியா பாயாசம் தான். பாயாசத்துல இதுதான் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதனால தான் அடிக்கடி இதை வந்து பண்ணிடுவேன். ஏன்னா என்னோட சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா எனக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஏன்னா காலைல தான் வந்து கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு அன்னதானம் வந்து கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கேற்றாப்புல நான் வந்து அன்றைக்கி டேவை வந்து ஆல்ட்ரு பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் என்னோட பாயாசம் இந்த மாதிரி இனிப்பு பண்ணுறதா இருந்தாவே நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தான் வந்து பயன்படுத்துகிறேன். இப்போது ஒயிட் சுகரை ரொம்பவே கம்மி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா பியூர் நெய் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கிது, அதுதான் வந்து வாங்கி வச்சுருக்கோம். இப்போ நாட்டு சக்கரையும் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்மளோட முந்திரி பருப்பை நெய்யில் வந்து வறுத்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னு போட்டோன்னா அதை பாயசத்தோட கடிக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தங்க விற்கிற வேலையில் இன்னைக்கு வந்து தங்கம்லாம் வாங்கலை. பட் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணதே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அது போக இன்னைக்கு யூடியூப்ல வந்து $100 வந்து ஏறிச்சு. அதுவே இன்னைக்கு வந்து ஏறினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது வந்து மென்மேலும் பெருகும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நம்புகிறேன். கிளம்பிட்டேன். உப்பு மஞ்சள் எல்லாமே எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறையா திங்ஸை மறந்துட்டு போயிட்டேன். நேற்று வந்து பூ பறித்து வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் வாழைப்பழம் வந்து இருந்து வாங்கிட்டு வந்து அதை வச்சுருந்தேன் சாமிக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு. அதெல்லாமே 2-3 தடவை நடந்து நடந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா திருப்பியும் மாடியில் போனேன். நிறைய பூ பூத்துருந்தது. ஏன்னா காலையிலே ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க, ஏன்னா முட்டு உள்ளது நாளைக்கு வந்து பூக்கும் இல்லையா, நேற்று பறித்து வச்சிருந்தது. அப்புறம் இன்றைக்கும் பறிச்சுட்டு போய் சூப்பராக வந்து சாமிக்கு வச்சு அவ்வளோ திருப்தியாக இருந்தது.
யாரெல்லாம் இன்னைக்கு வந்து நான் சொன்னதை பார்த்து அன்னதானம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்லை இப்போதான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வந்து அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப உகந்தது. தங்கம் வாங்குறோமோ இல்லையோ இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட ஃபேமிலியும் நல்லா இருக்கும், நம்மனால நிறைய பேரும் நல்லா இருப்பாங்க. உங்களால முடிஞ்ச டைம்லாம் இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் பண்ணி வந்து கொடுங்க. உங்களுக்கும் வேலைப்பளு அதிகம் இல்லாம அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை நல்லா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. செம்மையா சாமி கும்பிட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் என் பையனுக்கு எப்போ பார்த்தாலும் துண்ணூரை பூசுன்னு அவர் வாயில தான் கேட்பாரு. அதில் வாயில கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சூப்பர்னு வேற சொல்லுவார் அவரு கியூட்டா. எல்லா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்குது இல்லை இந்த துண்ணூறு. நம்மளும் சின்ன பிள்ளைல அப்படிதான் சாப்பிட்ருப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு ரொம்ப. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பணும் இல்லையா, 12 மணி ஆயிடுச்சு. என்னோட சுடிதார்ல இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஷால் ரொம்ப நல்லா இருக்கும். எம்ப்ராய்டரி மாதிரி நல்லா கொடுத்துருப்பாங்க, கட் ஒர்க் மாதிரி கொடுத்து செம்மையா இருக்கும். அப்புறம் நானும் என்னோட பையனும் வந்து கிளம்பிட்டோம் பெரிய பையனை கூப்பிட்றதுக்காக. அவர் வந்து பாய் பிளேயிங் கீஸ் அப்படிலாம் கொடுத்துட்டு இருக்காரு. ஃபோனை எடுத்தாலே அவர் விளாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில போனாலும் ரோட்ல போயிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாய் சொல்லிட்டு இருக்காரு இப்போ. அதுக்கப்புறம் இங்க பாருங்களேன், ஒரு கோயில் மாதிரி கட்டேன் பாருங்க. அது வந்து தமிழ் கோயில் மாதிரி நிறைய சிலைகள், நம்ம தமிழ் சிலைகள்லாம் இருக்கும். இன்னொரு தடவை நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கோயில். அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆட்டோ டிரைவர் அந்த அங்கிள் இருக்காருல்ல, அந்த பையா போய் நான் கூட்டு வரேன், நீங்கள் இருங்க ஆட்டோக்குள்ளேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கூட்டிகிட்டு வந்தார். உண்மையாகவே சொல்லணும், இவர் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க எங்களை. நாங்கள் ஒரு சேஃப்டியாக ஃபீல் பண்ணுவோம் இவர் கூட போகும்போது. அப்புறம் அம்மாச்சி அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு தக்காளி வெங்காயம் வேணும்னு சொல்லியிருந்தாங்களா, அதை வாங்கிட்டு இருந்தேன். இவரை பாருங்க ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு. ஆட்டோக்கார பையன் இவனை பார்க்கறதுக்கே பாவம். அவர் வந்து ஒரு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இவனை பார்த்தாலே. அவர் தான் வந்து பார்த்துப்பாரு. எனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவர் ஆட்டோவில் போனால். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. இவன் ட்ரெஸ்ஸை என்ன அளவுக்கு அழுக்காக்கியிருக்கான் பாருங்க, ரொம்ப அழுக்காக்குறான். அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு வந்து சிம்பிளான லஞ்சு தான் இன்னைக்கு. ஏன்னா காலைல ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு, நமக்கும் டயர்ட் ஆயிடுச்சு இல்லையா. அதனால கேப்பக்கூழ் தான் வந்து கிண்டுறேன். தண்ணியில வந்து கேப்ப மாவை போட்டு நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுப்புல வச்சு கிண்டணும். அதை வந்து நல்லா கெட்டியாகிற அளவுக்கு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். நம்ம கையில ஈரத்தை பண்ணிட்டு நம்ம தொட்டு பார்த்தாலே அது கையில ஒட்டாம இருந்தாலே அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா ஒரு சைடில் அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கிட்டு தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்மளோட அந்த கேப்பைய அந்த களி மாதிரி இருக்குல்ல, அதை எடுத்து சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நல்லா கூழ் பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா வச்சுக்கோங்க, சூப்பரான கேப்பக்கூழ் இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இதில் வந்து சாதம்லாம் சேர்க்காம இருக்கிறது இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா சம்டைம் வந்து நம்ம யோசிப்போம் இல்லையா, சாதம் சேர்க்கறனால கார்போஹைட்ரேட் அதிகமாகும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபியாக இருக்கும். அதுக்கப்புறம் அம்மாச்சிக்கு சேமியா பாயசத்தோட அதுக்கப்புறம் அந்த கேப்பக்குள்ளையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் துணியெல்லாம் இருந்தது இல்லையா, காலையில் வேலையில் வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறமா தம்பியும் யூனிஃபார்ம் கொண்டு வந்தான் இல்லையா, அவனோடதையும் வந்து போட்டு விட்டாச்சு மிஷினில். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிரெட் கூட நான் வந்து பார்த்திங்கன்னா சென்னா மசாலா வச்சு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் தம்பிங்களுக்கு வந்து பூரி இருந்தது, அதையே வந்து சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா பாயசத்தை எடுத்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அவர் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாரு. குழந்தைங்களுக்கு இனிப்பு போட்டாலே போதுமே, அவங்க வந்து என்ஜாய் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. பெரிய பையன் வந்து வந்ததுமே குளிப்பாட்டி விட்டேன்னா நல்லா தூங்கிட்டான். சரின்ட்டு அவனை விட்டாச்சு. இவர் சின்னவர் தான் நோண்டி நோண்டிட்டே கடந்துட்டு இருந்தாரு, அவரை தான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த மாதிரி தான் இந்த டே வந்து போச்சு. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.